வணக்கம். நம்ம இன்றைக்கி கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷாக்கு தான் நாங்கள் இன்றைக்கி போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற மலைகள், சிறுவாணி அருவிகள் இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா சில்லுன்னு காற்றும் வந்தது. இது பார்த்தீங்கன்னா போக போக போயிட்டே தான் இருந்தது. ஃப்ரண்ட்டில் பார்க்குறதுக்கு தான் இவர் சிவன் அவங்க மட்டும் இருந்தாங்க. ஆனால் அடுத்தது போய் பார்க்கும்போது ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு, பேங்க்கு எல்லாமே இருந்துச்சு. உள்ள ஆசிரமம்லாம் இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனை வந்து டெபாசிட் பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அங்கே பார்த்தீங்கன்னா சந்திரகுண்டம், சூரியகுண்டம், அப்புறம் பைரவி, ஒரு சிவலிங்கம் இருந்துச்சு. இங்கே வந்து யோகாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த இவ்வளோ பெரிய இடம் உருவாக்குறதுக்கு நிறையா காடுகளை அழிச்சிட்டு தான் இது வந்து உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு தோணுச்சு. டூரிஸ்ட்டு பிளேஸாக இது வந்து ஓகே. பட் வந்து கோவில் என்னும் போது அது அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா நம்ம கோவில் வந்து பழங்கால கோவில், அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து எனக்கு டூரிஸ்ட்டு பிளேஸாக தான் எனக்கு தெரிஞ்சுது. நீங்களும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.